Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ ப்ரீவியஸ் வீடியோவோட கண்டினியூஷன் தாங்க. ஒருவேளை அந்த வீடியோவை யாராவது பார்க்காம இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒன்ஸ் அந்த வீடியோவையும் செக் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன் அண்ட் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா second day morning. Second day morning எந்திரிச்ச உடனேயுமே எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஹோட்டல்லையே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அன்றைக்கி ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்லேருந்து boat ஹவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாகவே இருந்துச்சு. அதனால் பொறுமையாக கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு ஒரு டென் தேர்ட்டி போல் தான் ஹோட்டல்லேருந்தே நாங்கள் வெளியே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. போகிற வழியில் கிறிஷுக்கு கேக் வாங்கிட்டு அப்புறம் கிளம்பும்போது ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, போகும்போதே ஃபிஷ்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா ஹவுஸ் போட்டில் உங்களுக்கு அதை அதை வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்களா. சரி ஓகேன்னு ஃபிஷ் கொஞ்சம் நேரம் தேடிக்கிட்டு இருந்தோம். ப்ராப்பராக எங்களுக்கு வந்து கரெக்டான ஷாப் கிடைக்கல. இருக்கிற இடம் எல்லாமே வந்து ரொம்ப ஐஸ் போட்டு வச்சுருந்த ஃபிஷ் மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் அது எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் boat ஹவுஸ்க்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம். நாங்கள் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்டே ஆயிடுச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு தான். ஆக்சுவலாக check in time twelve o'clock, நாங்கள் போனது டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்புறம் கரெக்டாக boat க்கு ஏற்றி எல்லாம் செட்டப் ஆகும்போது ஒரு ஒன் ஓ கிளாக்கே ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் ஹவர் கிட்ட நாங்கள் அங்கே வேஸ்ட் பண்ணிட்டோம்.
நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்த
houseboat பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. boat பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். boat ஹவுஸ் கிட்ட வந்ததுமே கிறிஷவை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவனை ஒரு வழியாக பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து போட்குள்ளே ஏற்றி உள்ளே விட்டுட்டோம். உள்ளே வந்துமே சார் அடங்கவே கிடையாது, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு தான் இருந்தார். நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்த houseboat பார்த்தீங்கன்னா இதுதான். த்ரீ பெட்ரூம் இருக்கிற மாதிரியான houseboat தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி ஆஃப் houseboat சொல்கிறாங்க. டீலக்ஸ் ஒன்று, ப்ரீமியம், லக்ஸரி அப்படின்ட்டு. டீலக்ஸ் houseboat பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ப்ரீமியம் கொஞ்சம் அதை விட அதிகமாக இருக்கும். லக்ஸரி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஜஸ்ட் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டீலக்ஸ் houseboat எடுக்கலாம். ஸ்டே பண்ணி நல்லா அதை என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ரீமியம் இல்லைன்னா லக்ஸரி எடுத்துக்கோங்க. நாங்கள் லக்ஸரி houseboat தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு அதை சூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, ப்ரீமியம் எடுக்கலாமா இல்லை லக்ஸரியே போகலாமா அப்படின்ட்டு. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீமியம் எடுத்தீங்கன்னா மார்னிங் டைம் மட்டும் ஏசி போட மாட்டாங்க, நைட் டைம் மட்டும் தான் போடுவாங்க. இதே வந்து லக்ஸரி எடுத்தீங்கன்னா ரெண்டு நேரமே வந்து ஏசி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தான். அங்கே போனதுக்கப்புறம் தான் தோணுச்சு, நல்ல வேளை நம்ம லக்ஸரி boat சூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. ஃபுல் டைம் ஏசி அங்கே கண்டிப்பாக தேவைப்படுது. என்னதான் நம்ம தண்ணி மேலே மிதந்துட்டு இருந்தாலுமே, ரெய்னி சீசனாக இருந்தாலும் கூட அங்கே வந்துட்டு ஒரு மாதிரி நமக்கு வந்து ஸ்வெட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஏசி தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நான் போட்குள்ளே வந்ததுமே சரி ஓகே ஒரு boat tour எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் எல்லா ரூமையும் கவர் பண்ணிட்டு இருந்தேன். மோஸ்ட்டாக மூணு பெட்ரூமே ரொம்ப சிமிலராக தான் இருந்துச்சு. இன்டீரியர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மூணு பெட்ரூமுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி சைஸு, பெட்டோட சைஸ் இது எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. இது வந்து தேர்ட் பெட்ரூம். இதுதான் வந்து அப்பா அம்மா சூஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் எடுத்துட்டோம், அத்தை மாமா செகண்டு. இந்த லாஸ்ட்டாக இருக்க பெட்ரூம் வந்து அப்பா அம்மா எடுத்துக்கிட்டாங்க. இந்த பெட்ரூமில் படுத்துக்கிட்டு இந்த வியூ பார்க்குற அந்த ஃபீலை வந்து என்னால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல.
மோஸ்ட்டாக
Alleppey போயிட்டு வரவங்க கிட்ட கேட்டால் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அங்கே போய் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு அது பெருசாக தெரியாது. என்ன சும்மா ஒரு போட்டில் இப்படி போயிட்டு வர்றது, இது என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைப்போம். ஆனால் நம்ம அங்கே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரும்போது தான் தெரியும் எகெயின் நம்ம எப்போ போவோம் அப்படின்ற ஃபீல் வந்து நமக்குள்ளே வரும். இப்போ ஒரு மூவி நல்லா ஹிட் ஆகுது அப்படின்னா ஒரு டைம் பார்ப்போம், ரெண்டு டைம் பார்ப்போம். ஒரு சிலர் ஒரு சில மூவியை தேர்ட்டி டு ஃபார்ட்டி டைம்ஸ் பார்ப்பாங்க, ஆனாலும் போர் அடிக்காது. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான். இப்போ ஊட்டியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒன் ஆர் டூ டைம்ஸ் போயிட்டு வரதுக்குள்ளேயே நெக்ஸ்ட் டைம் ஊட்டி பிளான் பண்ணால் நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன். இந்த லொக்கேஷனுக்கு எப்போ கூப்பிட்டாலுமே நான் போவேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா போட்டோட அப்பர் டெக்கில் தான் இருக்கேன். இங்கே தான் டைனிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய டேபிள். எல்லாரும் சிங்கிள் டேபிளில் உட்காந்து சூப்பராக லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இந்த போட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பால்கனி இருக்குது. இந்த சைட் பால்கனியில் இந்த மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க.
இதை
பார்த்ததுமே நான் டிசைட் பண்ணிட்டேன் இந்த இடத்துல தான் குட்டாக்கு கேக் கட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் போயிருந்தது ரெய்னி சீசன் அப்படின்றதுனால இது எப்படி பாசிபிளாக இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் மனசில் தோணுச்சு இங்கே கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கரெக்டாக இந்த இடத்துல நின்று அப்படி ஃபுல் வியூ பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பால்கனி. இது கரெக்டாக boat போகிற டைரெக்ஷனில் இருக்கும். மிடில் வந்து டைனிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து அந்த பால்கனி இருக்கும். அந்த மாதிரி தான் போட்டோட செட்டப் இருந்துச்சு. இந்த houseboat tour எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இது ஏதோ tour போட்டால் நான் ஹவுஸ் போட்டை tour பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு ஒரு பர்த்டேக்கும் ஒரு ஒரு பிளேஸ் போனால் குழந்தைய என்ஜாய் பண்ண போது நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பிளேஸும் போகிறீங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்க சூப்பராகவே என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நமக்கு அது புரியாது இல்லையா? மேபி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள்லாம் அப்படி இருந்திருக்கலாம். வேறு யாரையும் இல்லை, நம்மளை தான் சொல்கிறேன். நம்மெல்லாம் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நம்ம தான் நினச்சிக்கிறோம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஈவன் கிருஷிப் கூட ஹவுஸ் போட்குள்ளே வந்ததும் நான் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறேனோ இல்லையோ, அவன் எல்லா ரூமையும் சுற்றி பார்த்தாச்சு, மேலே போய் பால்கனி பார்த்தாச்சு, டைனிங் பார்த்தாச்சு, அந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தான். நாங்கள் போய் ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே லஞ்ச் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால அவங்களும் கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு லஞ்ச் எக்ஸ்ட்ராடினரின்னு தான் நான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. சிக்கன் கறி, ஃபிஷ், ப்ரான், சாம்பார், ரசம், கூட்டு, பச்சடி இப்படின்னு எல்லா ஐட்டம்ஸுமே இருந்துச்சு. அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் கிறிஷுக்கு ப்ரான் கொடுத்தேன். ப்ரான் கொடுக்கும்போது ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்க போகிறோம், இது வரைக்கும் கொடுத்ததில்லை, நம்ம வெளியே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்றதுனால. ஆனால் அன்றைக்கி அவன் ப்ரான் ரொம்பவுமே சூப்பராக சாப்பிட்டான். எதுவுமே பெருசாக எந்த ஒரு அலர்ஜியோ இந்த மாதிரி எதுவுமே ஆகலை. ஈவன் கிறிஷிப் கூட ப்ரான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடல, நல்லாவே விரும்பி சாப்பிட்டான். நெக்ஸ்ட் வீட்டுக்கு போனாலும் செஞ்சு கொடுக்கணும் அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அவங்க
கொடுத்திருந்த ஃபிஷ் ப்ரான் இதெல்லாமே வந்துட்டு நல்லா நிறைய குவான்டிட்டி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் அந்த டேஸ்ட்டுக்கு நமக்கு பத்தாமல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் செஃப் கிட்ட கேட்டிருந்தோம், இந்த மாதிரி நாங்கள் வெளியே வாங்கி கொடுத்தா நீங்கள் குக் பண்ணி தருவீங்களா அப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போட்லேயே கொண்டு போய் ஒரு பிளேஸில் ஸ்டாப் பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து ஃபிஷ் ப்ரான் இதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அங்கே வாங்கி கொடுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த பிளேஸ்லேயும் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. போய் ப்ரைஸ் கேட்டோன்னா எல்லாம் எக்கச்சக்கமான விலை. அவங்க வந்து அந்த மாதிரி போட்டில் பேசி வச்சுருப்பாங்க போல், நாங்கள் இந்த மாதிரி பிளேஸில் வந்து ஸ்டாப் பண்ணுறோம், உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா சம் கமிஷன்ஸ் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா அவ்வளோ விலை வச்சுருந்தாங்க. அப்புறம் சரி ஓகே, ஃபிஷ் வந்து நம்ம ரெகுலராக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், நம்ம சாப்பிட்றது தான். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கிராபும் ப்ரான் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்திரம் வாங்கி கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் ப்ரான் கிராப் ரெண்டுமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்கன்னா பிடிக்காது அப்படின்ட்டு இல்லை, அவங்களுக்கு ப்ரான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாப்பிட்டா ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிடுது. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல, ஒரு மாதிரி கையெல்லாம் ஒரு மாதிரி வீங்கின மாதிரி ஆயிடுது. அதனால அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. கிராப் வந்து நார்மலாக சாப்பிட்டுக்க மாட்டாங்க. நான் வந்து கிராப் ரொம்ப சாப்பிடுவேன். எனக்கு கிராப்னா அவ்வளோ பிடிக்கும்.
நான் எப்படி
கிராப் ப்ரான்லாம் சாப்பிட்டு பழகுனேன்னா, அம்மாவோட ஊர் வந்து தூத்துக்குடி. அங்கே நாங்கள் வெக்கேஷன்ஸ்க்கு போகும்போது எங்கள் பாட்டி வந்து கிராப் ப்ரான் இதெல்லாமே வந்து நிறைய எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் சாப்பிட தோணாது, சாப்பிடவும் பிடிக்காது. அம்மா வலுக்கட்டாயமாக ஊட்டி விடுவாங்க, சாப்பிட்டு தான் ஆகணும் அந்த மாதிரி. இப்போ வந்து என்னாச்சுன்னா, அது ரொம்ப நாக்கில் டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு போல். சாப்பிடாம இருந்தால் தான் ஒரு மாதிரி இருக்குது. எங்கேயாவது கிடைச்சதுன்னா அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டுறது.
வீட்டில்
வீட்டில் எடுத்து செய்யலாம் அப்படின்னு நினச்சோன்னா என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்களா, அதனால எனக்கு அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கும் விருப்பம் இருக்கிறது இல்லை.
அதுலேயும்
அதுலேயும் நான்வெஜ்லாம் ஃபிஷ் எடுத்தால் கூட நம்மளே சமைச்சு சாப்பிடும்போது பெருசாக சாப்பிட தோணாது. இதே அம்மா இல்லை வேறு யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிட தோணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் மேலே உட்காந்து பேசிட்டு அப்புறம் கீழே வந்துட்டோம். எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரே மைண்டில் ஃபுல்லாக கிறிஷோட பர்த்டேக்கு எதுவுமே பண்ணலையே அந்த மாதிரி தோணிக்கிட்டு இருந்துச்சு.
அப்புறம்
உடனே படுத்திருந்த என் ஹஸ்பண்டையும் எழுப்பிட்டு அப்புறம் அப்பாவுக்கும் கால் பண்ணி ரூமுக்கு வர சொல்லி இந்த மாதிரி பலூன்ஸ் எல்லாம் ஊதி ரூம்லேயே போட்டு வச்சுட்டு இருந்தேன். அப்போ கூட கேட்டாங்க, எதுக்கு இப்போவே இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும் இல்லையா, எதுவுமே பண்ணலையே அந்த மாதிரி. எனக்கு வந்து எப்படின்னா, ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா படுத்தா தூக்கமே வராது. அந்த ஒர்க்கை முடிக்கிற வரைக்கும் அதே யோசனையாகவே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக அந்த பலூன்லாம் ஊதியாச்சு. ஊதி முடிச்சதுக்கப்புறமா எங்கே வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறக்கு நானே ஹஸ்பண்ட் அப்பாலாம் போயிருந்தோம்.
அப்புறம்
இன்டோரில் பண்ணுறதுக்கு எனக்கு பெருசாக விருப்பம் கிடையாது. அதுக்கு நம்ம நார்மலாக ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து கூட பண்ணியிருக்கலாம் இல்லையா. சரி இங்கேயே நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு பலூன் தான் ஸ்டிக் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே லைட்டாக அப்படியே மழை தூர ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ரொம்ப பயமாயிருச்சு. நம்ம எல்லாம் இது ரெடி பண்ணதுக்கப்புறம் மழை வந்துருச்சுன்னா எங்கே வச்சு கட் பண்ணுறது, அப்புறம் கட் பண்ணும்போது எந்த ஒரு டெக்கரேஷனுமே இல்லாமல் கட் பண்ணுற மாதிரி ஆகிடுமே, அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, இன்னொரு ஒன் ஹவர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு ரெயினோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓட்டிக்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளே ஈவினிங்கும் ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸும் வந்துருச்சு. அன்னைக்கு நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா பழம்பொரி தான் சொல்லியிருந்தோம். அவங்க ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் நம்ம கேரளா போயிருக்கோம், அங்கே போயிட்டு அங்கத்த ரெசிபீஸை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழம்பொரியும் அப்புறம் டீ, காஃபி, பால் இதெல்லாம் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு ஃபோர் தேர்ட்டியும் ஆயிடுச்சு. சரி ஓகே டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மழை தூரலோடவே தான் இந்த பலூன்லாம் ஸ்டிக் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, அம்பர்லா இருந்துச்சுன்னா மேலே இந்த மாதிரி நம்ம வைக்கலாம் அந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் உடனே போட்டில் போய் கேட்டேன், நிறைய அம்பர்லா கிடைக்குமா, ஒரு ஃபோர் ஃபைவ் அம்பர்லா கிட்ட கிடைக்குமா அந்த மாதிரி கேட்டேன். அவங்க சொன்னாங்க நிறையவே இருக்குது, தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா எல்லாருக்குமே ஹெவியாக மழை வராது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா ரொம்ப நேரமாகவே லைட்டாக ஒரு சாரல் தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி ஓகே இந்த வருஷம் இந்த மாதிரி தான் பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இதை ரெடி பண்ணி முடிச்சோடனே ரெடி பண்ணிட்டு நம்ம போய் ரெடி ஆகிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு கீழே ரூமுக்கு போயிட்டு மேலே வரதுக்குள்ளே இந்த அளவு இருட்டிடுச்சு.
இதில் ஒரு
ரெண்டு மூணு விஷயம் நாங்கள் சொதப்பிட்டோம். கரெக்டாக இந்த லைட்டிங்கில் கேக் கட் பண்ணியிருந்தோம்னா ரொம்பவுமே நல்லா இருந்திருக்கும். கிளைமேட்னால எங்களால் ப்ராப்பராக அதை பண்ண முடியல. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பலூன் ஸ்டிக் பண்ணும்போது boat மூவிங்கில் இருந்துச்சு, பலூன்லாம் காற்றுக்கு பறந்து போயிடுச்சு. அப்புறம் அதனால சரி ஓகே boat ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண போகும்போது லைட்டாக ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த கன்ஃபியூஷன்னாலே கரெக்டாக அந்த டைமுக்கு எங்களால் கட் பண்ண முடியல. அப்புறம் எல்லோரும் கிளம்பி வரும்போது ரொம்பவுமே இருட்டான மாதிரி ஆயிடுச்சு. பட் அதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனாலும் அந்த லைட்டிங்கில் பண்ணியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். நான் வந்து கிருஷி பர்த்டேக்கு இந்த அவுட்ஃபிட் தான் போட்டிருந்தேன். லாஸ்ட் இயர் ஸ்ரீலங்காவில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ வந்து நான், கிருஷிவ், அவங்க டேடி மூணு பேருமே சேம் கலரில் பேண்ட் ஷர்ட் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம், ஒரே மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவங்க டேடிக்கும் இந்த மாதிரி லைட்டாக குர்த்தி டைப்பில் ஷர்ட் போட்டுட்டு அப்புறம் எனக்கும் வந்து சாரீ நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட் இயர் பண்ணது என்னமோ செகண்ட் பர்த்டே மாதிரி இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. இதுதான் என்னமோ ஃபர்ஸ்ட் பர்த்டே மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி எங்களோட லுக்குலேருந்து நாங்கள் பண்ண டெக்கரேஷன்ஸ், அப்புறம் அத்தை மாமா அப்பா அம்மாலாம் இருந்ததுனால இதுதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா நின்று கேக் கட் பண்ணிட்டோம். எல்லாரோட ப்ரைவசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால நான் வந்து அதை போடலை. நானும் அவங்க டேடி அப்புறம் கிறிஷ் மூணு பேரும் வந்து கேக் கட் பண்ணுறதை மட்டும் ஷூட் பண்ணி நான் போட்டுட்டேன். இந்த விஷயத்துலலாம் அத்தை மாமா எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கேமராவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. போக போக அதுவும் சேஞ்ச் ஆகிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். கரெக்டாக நாங்கள் கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுக்கிறக்குள்ளேயே மழை கொஞ்சம் ஹெவியாக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே இனி உள்ளே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் உள்ளே வந்துட்டோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு டெக்கர் பண்ணியிருந்தோம். எதுக்குன்னா திடீர்னு மழை வந்து நம்ம அங்கே கேக் கட் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப ப்ளைனான பிளேஸில் வந்து கேக் கட் பண்ணுற மாதிரி ஆகிடுமே, டைமும் வந்து கரெக்டாக இல்லையே அப்படின்றதுனால இந்த மாதிரி லைட்டாக பண்ணியிருந்தோம். அங்கே வச்சு எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து டின்னருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அன்னைக்கு டின்னர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹெவியாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற ஐட்டமே நமக்கு கரெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ப்ரான், கிராப் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தோம் இல்லையா, அதனால ரொம்பவுமே அதிகமான ஐட்டம்ஸ் தான் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நைட் கேக்லாம் கட் பண்ணதுனால எல்லோரும் கேக்லாம் கொஞ்சம் சாப்பிட்ருந்தோம். பசி பெருசாக இல்லை, அதனால் யாருக்குமே பெருசாக உள்ள சாப்பாடு இறங்கல. கிரிஷு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் தான் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டான்.
குட்டா
பொறுத்த வரைக்கும் சாதத்தை நல்லா மசிச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் அவன் நல்லாவே சாப்பிட்டுக்குவான். அப்புறம் ரொம்பவுமே டயர்டான மாதிரி இருந்தான்.
அப்புறம்
சரி ஓகேன்னு ரூமுக்கு கூப்பிட்டு வந்து தூங்க வைக்கலான்னு வந்துட்டேன்.
சாப்பிட்டாச்சா?
Mama,
என்னம்மா சாப்பிட்ட? என்னம்மா சாப்பிட்டம்மா?
Capu, Kawa,
சாப்பிட்டியாம்மா?
நைட் எப்போவுமே குட்டா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட பேசி இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவோம். அந்த மாதிரி நானும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி பர்த்டே போட்டிருந்தான் இல்லையா பிளேசர், இந்த மாதிரி காஸ்டியூம் எல்லாம் சுத்தமாக தொடவே மாட்டான். என்னன்னு தெரில, பெரிய பையன் ஆகிட்டான் போல். இப்போல்லாம் வந்து போட்டுக்கிறான். அதே போல் நானும் பார்த்து வாங்கும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்த்து தான் வாங்குவேன்.
ஹாப்பி பர்த்டே.
Babu,
happy birthday சொன்னா என்ன சொல்லணும் தங்கம்?
Babu, Di, Batu, Babu, Kakumu,
என்ன சொல்லுவ உனக்கு happy birthday சொன்னா? Thank you சொல்ல மாட்டியா? சரிடா தங்கம். இந்த boat பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கிறிஷ் பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே சாருக்கு டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ குட்டி குட்டியாக பேசுகிறாரு, அவர் க்யூட்டாக பேசுகிறாரு. ரொம்ப இதெல்லாம் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஹாப்பியாக இருக்குது. அதாவது வித்தியாசமாக சொன்னான்னா அவ்வளோ அவ்வளோ ஒரு மாதிரி காதே குளிர்ற மாதிரி இருக்குது அவன் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது. அண்ட் டூ இயர்ஸ் என் தங்கத்துக்கு சூப்பராக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதே போல் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத வந்து தான் எல்லா, எனக்கு மட்டும் இல்லை எல்லா பேரண்ட்ஸ்க்குமே அதான் ஆசை. அதே மாதிரி தான் எனக்கும் கிறிஷ் எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றது. குட் நைட் சொல்லு தங்கம்.
Pete.
இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் போல். நேரமே எந்திரிக்கணும்னு நினச்சோம். ஆனால் நைட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக டயர்டானதுனால கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவே தூங்கியாச்சு. இது வந்து நம்ம boat ஸ்டாப் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து இருக்க ஸ்விம்மிங். நம்ம எந்த ஒரு அக்கேஷன்ஸும் இல்லாமல் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
நம்ம
இவங்களோட சர்வீசஸ் வந்து நான் மற்ற boat சர்வீசஸ் விட ரொம்பவுமே சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ first day twelve o'clock check in பண்ணுறோம் அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் இமீடியட்டாக போட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணிடுவாங்க. இந்த பார்க் பண்ணுற பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல், இன்டோர் கேம்ஸ் இந்த மாதிரி நிறைய ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து இறங்குனதும் எல்லோரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஸ்விம்மிங் பூல் என்ஜாய் பண்ணலாம், இன்டோர் கேம்ஸ் ப்ளே பண்ணலாம் அந்த மாதிரி. ஆனால் எங்களுக்கு வந்து நேற்று பொறுத்த வரைக்கும் கிருஷிவோட பர்த்டே இருந்ததுனால ஃபுல்லாக டெக்கரேஷன்ஸ் பண்ணுறது, அப்புறம் கேக் கட் பண்ணுறது அந்த மாதிரி நேற்று ஈவினிங் ரொம்பவுமே பிஸியாக போயிடுச்சு. நாங்கள் இந்த ஸ்விம்மிங் பூல், இன்டோர் ஆக்டி ஆக்டிவிட்டீஸ் எதையுமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கல. நைட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டானதுனால மார்னிங் நேரமே எந்திரிக்க முடியல. அதனால ஸ்விம்மிங் பூல்லாம் பெருசாக நாங்கள் யூஸே பண்ணிக்கல. மார்னிங் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நானும் பாபாவும் மட்டும் போய் ப்ளே பண்ணிட்டு வந்தோம். கரெக்டாக செவன் ஃபிஃப்டீன் போல் எகெயின் போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் எகெயின் வந்து boat ரைட் போயிட்டு அப்புறம் வந்து நம்மளை இறங்க சொல்லிட்டாங்க, செக் அவுட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் டக்குன்னு கிளம்பி வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது மனசே இல்லை, இன்னொரு நாள் எக்ஸ்ட்ராவாக ஸ்டே பண்ணிட்டு வரலான்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம செக் அவுட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி தான் ஆகணும்.
இப்போ இந்த மாதிரி டைமில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து அங்கே போகிறோம், இன்னும் இருக்கணும்னு தோணுது அந்த இடத்துல. அங்கேயே வந்து அந்த boat ஹவுஸ் கிட்டேயே வாழ்கிறவங்களுக்கு அங்கே லைஃப் எப்படி இருக்கும்ன்ட்டு நான் அம்மாட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு நம்ம சைடு வந்தால் தான் பிடிக்கும், இங்கேருந்து பார்த்தா அங்கே நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அங்கேருந்து பார்த்தா இங்கே நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. boat ஹவுஸ்லேருந்து நேராக அப்படியே பீச்சுக்கு போயிட்டோம். அங்கே பக்கத்துலேயே நியரஸ்ட் பீச் என்னன்னு சர்ச் பண்ணி பார்த்தப்போ இந்த பீச் தான் காட்டுச்சு. ஆழப்புழா பீச்னு சொன்னாங்க. நார்மலாக எல்லா பீச்சும் இருக்கிற மாதிரி தான் சேமாக தான் இருந்துச்சு. இப்போ மெரினாலலாம் நிறைய ஷாப்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஒன்று ரெண்டு ஷாப்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃபுல்லாக எம்டி ஸ்பேஸ் தான். கொஞ்சம் தூரம் நடந்து தான் பீச்சுக்கு போய் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நார்மலாகவே எனக்கு இந்த உப்பில் ஊற வச்ச மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பிளேசஸ்க்கு போனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். லாஸ்ட் டைம் மூணார் போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து இதே மாதிரி உப்பில் ஊற வச்ச மாங்காயும் நெல்லிக்காயும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வீட்டுக்கு வந்து தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி பார்சலே பண்ணியிருந்தாங்க. ஒரு மாதிரி பேக்கெட்டில் வந்து கவர் பண்ணி சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து அதை சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப மோசமாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. அதனால இந்த டைம் இங்கே போனப்போ என்ன பண்ணேன்னா, ஒன்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் கேட்டேன், அவங்களும் கொடுத்தாங்க.
அதை
சாப்பிட்டு பார்த்தப்போ ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா மட்டும் வாங்குங்க, சீல் பண்ணது எதுவும் வாங்காதீங்க.
இந்த
கடலோட கலர் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நார்மலாக வந்து ப்ளூ கலரில் தானே இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணை அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. எல்லாருமே சொன்னாங்க கடல் வந்து ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கவே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு போனதும் சுனாமி அது இதுன்னு எனக்கு மைண்டில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே கிளம்பிட்டோம். குழந்தைகளை கால் கூட நினைக்க விடலை, ஏன் நாங்கள் கூட கால் நினைக்கல. நிறைய பேர் சொன்னாங்க இங்கே போகாதீங்க, ரொம்ப டேஞ்சர் டேஞ்சர் அப்படின்ட்டு. நாங்கள் அந்த இடத்துல இருந்து அப்போவே கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து டைரெக்டாக கொச்சின் கிளம்பியாச்சு. கொச்சின் வந்து ரீச் ஆனதுமே டைம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டுட்டு எங்கே நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து கார்த்தியாயினி கொச்சின் அப்படின்ற ரெஸ்டாரண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சரின்ட்டு அங்கே போய் தான் ட்ரை பண்ணியிருந்தோம். அங்கேயும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒன்று ரெண்டு நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு, மீன் சாறு, மட்டை அரிசி சாப்பாடுக்கும் மீன் சாருக்கும் ரொம்ப நல்லா பெஸ்ட் காம்போவாக இருந்துச்சு. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ராவாக தேங்காய் பூவில் ப்ரான்லாம் போட்டு வறுத்து அந்த மாதிரிலாம் வச்சாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசாக பிடிக்கல. ஆனால் கண்டிப்பாக கேரளாவில் இருக்கவங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப சூப்பராகவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதே போல் எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே இன்னொரு விஷயம் நான் நோட் பண்ணேன் என்னென்னா, சாப்பிட்ற சாப்பாடு ஆர்டர் கொடுக்குற எல்லாருமே கூடவே சர்பத்தும் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. சைமல்டேனியஸாக ச ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, அப்புறம் சர்பத், அந்த மாதிரி தான் அவங்க ஹேபிட் இருக்குது. அப்புறம் அதை பார்த்ததும் எனக்கும் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் சர்பத் வாங்கி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. அந்த காரத்துக்கும் அப்பப்போ அந்த சர்பத் எடுத்துக்கிறதுக்கும் ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா டைரெக்டாக கொச்சின் ஹார்பர் தான் போயிருந்தோம். கொஞ்சம் ரெய்னி சீசன் அப்படின்றதுனால எல்லா இடமும் முன்னாடி எல்லாம் சொத சொதன்னு இருந்துச்சு. உள்ளே போகிறதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனாலும் வாட்டர் மெட்ரோன்னு ஏதோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால சரி அதை பார்க்கலான்னு சொல்லி தான் உள்ளே போயிருந்தோம். உள்ளே போயிட்டு பார்த்தா நிறைய இந்த மாதிரி boat சர்வீசஸ் அங்கேயும் அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து இங்கே போய் நம்ம boat சர்வீஸ் எடுத்துக்கலாம். இதுதான் அந்த வாட்டர் மெட்ரோ. இதை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்டவே நடந்திருப்போம்.
இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு வந்து பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம அங்கே க்யூவில் நின்று போனோம் அப்படின்னா வீடு ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்றதுனால சரி ஓகே இது வேண்டான்னு ஸ்கிப் பண்ணிவிட்டு எகெயின் மறுபடியும் ரொம்ப தூரம் நடந்து காருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. இதுதான் ரொம்ப டைம் வேஸ்டான மாதிரியாக போச்சு. அப்போ அப்பா அம்மாலாம் என்ன சொன்னாங்கன்னா, டேரெக்டாக நம்ம லூலு மாலே போயிருந்துருக்கலாம், ஆல்ரெடி ஒன் டே boat இல் தானே ஸ்டே பண்ணிட்டு வந்தீங்க, மறுபடியும் எதுக்கு boat டுக்கு வந்தீங்க அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் லூலு மாலும் வந்தாச்சு. வந்துட்டு அங்கே ஃபஸ்ட்டு எடுத்தது எங்கே போனோம்னா ப்ளே ஏரியா தான். ஏன்னா வந்து நமக்கு இருந்தது கொஞ்சம் டைம், இருந்த டைமில் கிறிஷியை கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ண விடணும் அப்படின்றது தான் மைண்ட் செட்டில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். பெருசாக ஷாப்பிங்லாம் எதுவும் பண்ணலை. ஏன்னா லூலு மால்னு வந்துட்டோம்னா அங்கே கண்டிப்பாக அதுக்காகவே வரணும். ஒரு நாள் ஃபுல்லாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே அங்கே இருக்குது. மால்குள்ளே வரும்போதே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே இங்கேருந்து கிளம்பணும். அப்போ தான் கொஞ்சமாவது ஏர்லியராக கோயம்புத்தூர் ரீச் ஆக முடியும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு மேலே கிளம்புனோம். அப்புறம் வந்ததும் சாரா கண்ட்ரோலே பண்ண முடியாது. இங்கே கோயம்புத்தூர்லேயும் அப்படி தான், அதே மாதிரி தான் அங்கே போயும் இந்த காரில் ஏறி உட்காந்துட்டு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தாங்க, கார்டு போட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அது எதுவுமே அவன் யூஸ் பண்ணவே கிடையாது. நான் தான் எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா கிறிஷவை பொறுத்த வரைக்கும் காரு காரில் ஏறி உட்காந்தா மட்டும் போதும், அது ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் போய் எனக்கு நிறைய நம்ம விளையாடுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அங்கே நிறைய இருக்கிறதுனால அதில் நான் வந்து போயிட்டு இருந்தேன். அந்த கார்டை யூஸ் பண்ணி கிறிஷிவை விளையாட வச்ச ஒரே ஆக்டிவிட்டினா அது இந்த ட்ரெயினில் மட்டும்தான். இது ஒன்றில் மட்டும்தான் ஏற்றி விட்டுருக்கோம். அதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி சம்திங்காக என்னன்னு கரெக்டாக தெரியல, அந்த அளவு மட்டும்தான் அவன் பண்ணான். அப்புறம் பேலன்ஸ் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட போட்டிருந்தாரு. மற்றதெல்லாம் நான் தான் காலி பண்ணேன். ஏன்னா எகைன் நம்ம லூலு மால் வரப்போகிறது எப்போன்றது தெரியாது, அது வரைக்கும் நம்ம அதை சேஃபாக வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம அதை காலி பண்ணிட்டு போகிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்த அமௌண்ட்டை நான் காலி பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பியாச்சு.
கொச்சின்ல
இருக்க லூலு மால் பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க ஜாலியாக இருக்காங்களோ இல்லையோ, நம்ம சூப்பராக ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அங்கே ஃபன் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அங்கே நிறையவே இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணேன். அந்த சுற்றுறது இருக்குல்ல, அதை நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணல. ஏன்னா எனக்கு தெரியும் அதில் போனால் கண்டிப்பாக எனக்கு தலை சுத்தும் அப்படின்ட்டு.
அதனால
இந்த ரோலர் கோஸ்டர் அந்த மாதிரி ரைட் மட்டும் பண்ணேன். அந்த ரோலர் கோஸ்டரே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு இன்னொரு ஆசையும் கூட இருக்குது, நல்லா பெரிய ரோலர் கோஸ்டரில் ரொம்ப அப்படியே அட்வென்ச்சராக இருக்கிற மாதிரியான ரோலர் கோஸ்டரில் போகணும் அப்படின்ட்டு. பார்க்கலாம் என்னைக்காவது நடக்குதா அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டேஷிங் கார். இதில் வந்து என் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. பரவாயில்ல. ஆனால் இன்னமும் இந்த தடவை இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவர் பெருசாக இறங்க மாட்டார், தைரியமாக உள்ளே இறங்கிட்டார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், செல்ஃபி கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டே இந்த ஆக்டிவிட்டியெல்லாம் பார்த்து பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு.
டைம் ஒரு எயிட் ஓ
கிளாக் ரீச் ஆனோடனேமே டக்குன்னு எல்லோரும் கிளம்பிட்டோம். காரை வந்து உள்ளே பார்க் பண்ணுறதுக்கும் பார்க்கிங்லேருந்து வெளியே எடுக்கிறதுக்குமே ரொம்ப டைம் வேஸ்டான மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த ட்ரிப் இந்த மாதிரி தான் சூப்பராகவே முடிஞ்சிச்சு. போகிற வழியில் நைட் டின்னர் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இதே போல் எப்போவுமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான vlogல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.